தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், வாங்குகிறதை காட்டிலும் கொடுப்பதே பாக்கியம் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் தேவனுடைய வசனங்களை தியானிக்க பார்க்கிறோம். எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க, ஆண்டவரே எனக்கு காசு வேணும், எனக்கு பங்களா வேணும், எனக்கு கார் வேணும், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க மாறாக ஆண்டவருக்கு என்ன கொடுக்கிறீங்க? ஆண்டவர் சொன்ன சுவிசேஷத்தை நீங்கள் அறிவிக்கிறீர்களா? ஆண்டவர் சொன்ன பாவம் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்களா? ஆண்டவர் சொன்ன நாவின் அடக்கத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா? இல்லை. என்கிட்ட ஒரு தாய் சொல்றாங்க, பாருப்பா அவங்க இருக்காங்களே, அவங்க மூணு பசங்க ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு யாரும் தர மாட்டேங்கிறாங்க. அந்த தாய்க்கு பென்ஷன் வருது, இருந்தாலும் பாருங்க ஆசை, இன்னும் யாராவது கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா. நிறைய உறவின் முறையினர் கூட பார்த்தீங்கன்னா, அண்ணன் கொடுப்பாரா, அண்ணன்கிட்ட ஏதாவது கிடைக்குமா, நான் ரெண்டு பக்கம் சொந்தம், எனக்கு ஏதாவது கிடைக்குமா, எல்லாம் வாங்கிறதுல இருப்பாங்க தவிர யாரும் கொடுப்பதில் குணசாலியாய் இருப்பதே இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு உதாரணமாய் வாழ்ந்து காட்டினார். ஆண்டவர் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவர் யாரிடத்திலும் எதையும் கேட்கவில்லை. பவுல் அப்போஸ்தலர் வாழ்ந்த காலத்தில் பவுல் அப்போஸ்தலர் யாரிடமும் எதையும் கேட்கவில்லை. பவுல் மிகவும் கடினமாய் பேசுகிறார், நான் வேலை செய்து என் ஊழியத்தை நடத்தினேன், ஊழியத்தில் திமிரே இருக்கக்கூடாது என்று பவுல் சொல்றார். சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு, பெரிய கப்பல், ஏரோப்ளேன், பெரிய பெரிய பங்களா, கவர் ப்ரேயர், நீங்கள் கவரில் போட்டு கொடுத்தா உங்களுக்கு ப்ரேயர். சிலர் டவர் ப்ரேயர், அங்கங்கே டவர் கோபுரம்னு சொல்லி ஆரம்பித்து டவர் ப்ரேயர். ஆனால் பவுல் செய்த ஒன்றே ஒன்று, பவர் ப்ரேயர். அவர் ஆண்டவர் எப்படி வாழ்ந்து காட்டினாரோ அப்படியே வாழ்ந்தார். ஆண்டவர் எப்படி ஊழியம் செய்தாரோ அப்படியே ஊழியம் செய்தார்.
அப்போஸ்தலர் புத்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. பவுலின் வார்த்தைகள் இப்படி பிரயாசப்பட்டு பலவீனத்தை தாங்கவும், பலவீனரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஊழியக்காரங்க தாங்கணும். ஆனா இன்னைக்கு ஊழியக்காரங்க என்ன பண்றாங்க, பலவீனர்கிட்டையும் எனக்கு பத்து பர்சன்ட் தரியா, இருபது பர்சன்ட் தரியா, முப்பது பர்சன்ட் தரியான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்குறதை காட்டிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தராக இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலும் உங்களுக்கு காண்பித்தேன். கர்த்தராக இயேசு வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பது பாக்கியம் என்று தன் சரீரத்தையே உங்களுக்கும் எனக்கும் கொடுத்தார். தன் குருதியை இரத்தத்தை முழுவதுமாய் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்தார். அதை தான் பவுல் சொல்றார், உங்களுக்கு காண்பித்தேன், வாழ்ந்து காண்பித்தேன். அதே அப்போஸ்தலர் புத்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை, இவைகளை சொன்ன பின்பு அவன் பவுல் முழங்கார படியிட்டு அவர்கள் எல்லோரோடும் கூட ஜெபம் செய்தான். பவுல் தனியா இருந்தாங்க. அவன் பொண்டாட்டி புள்ள குட்டில அவன் கூட வந்ததா சரித்திரம் இல்லை, எழுதவில்லை. அவன் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டானோ அப்பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த மக்களோடு, எந்த மக்களுக்கு அவர் போதித்தாரோ அந்த மக்களோடு முழங்கார் படியிட்டு செபித்தார். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். பவுல் பயங்கரமா பிரயாசப்பட்டு பயங்கரமா வருத்தப்பட்டார். ஊழியத்துல வருத்தப்பட்டு தான், கஷ்டப்பட்டு தான் ஊழியத்தை பண்ணார். உங்களில் ஒருவனுக்கும் பாரமா இராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தோம். நீங்க உங்க ஊழியக்காரர்களை எப்படி பார்க்கணும்னா, உங்க ஊழியக்காரர்கள் அவர்கள் உழைத்து சம்பாதித்து பவுலை போன்று பிரசங்கிக்கிறார்களா, இயேசுவை போன்று பிரசங்கிக்கிறார்களா, இயேசுவை போன்று பவுலை போன்று வாழ்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அப்படி அவர்கள் வாழவில்லை என்றாலும் நீங்கள் அவர்களை போன்று வாழ வேண்டும். இன்னைக்கு காலையில உண்மையை சொன்னா, என்கிட்ட பணமே இல்லை, பர்ஸே காலி, கேஸ் வந்துடுச்சு, கேஸ் வாங்க என்கிட்ட காசு இல்லை, ஏடிஎம் போனால் எஸ்பிஐ ஏடிஎம் ரெண்டு ஏடிஎம் ஒர்க் பண்ணலை, அவன்கிட்ட கேட்டேன், அப்பா ஜிபே பண்ணட்டுமாப்பான்னு கேட்டேன். ஜிபே பண்ணுங்க சார். நான் ஜிபே பண்ணேன். அப்புறம் எனக்கு பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா எனக்கு கிடைச்சது ஏடிஎம்ல. எதுக்கு சொல்கிறேன்னா, பிறர் கையை நாம் ஏந்தக்கூடாது, பிறர் கையை ஏந்தி நாம் வாழக்கூடாது. கையின் பிரயாசம், நாம் உயிர் வாழும் முறை நம் கையின் பிரயாசத்தை நம்பி இருக்க வேண்டும் என்று கூட நான் உடற்பயிற்சி செய்த பொழுது என் மனைவி கேட்டார், ஏங்க உடற்பயிற்சி பண்றீங்க? இல்லைம்மா, சாவுற வரைக்கும் நம்ம வேலைகளை நாமளே செஞ்சுக்கிட்டு நாமளே சாப்பிடணுமா, அதுக்காக நாம் உழைக்கணும், கஷ்டப்படணும்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினெட்டாம் அதிகாரம், Acts of the Apostles chapter eighteen verse three, Aquila அவன் மனைவி பிரிஸ்கில்லாவை கண்டு அவர்களிடத்திற்கு போனான். அவர்களோடு கூடாரம் பண்ணுகிற தொழில் செய்கிறபடினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தார் பவுல் என்று சொல்லப்படுகிறது. பவுல் சும்மா சாப்பிடலங்க. ஊழியத்தை நம்பி எனக்கு காணிக்க கூடு கூடு கூடுன்னு சொல்லி யாருக்கிட்டையுமே கேட்கலங்க, யாரையும் போய் பார்க்கலங்க. பிரிஸ்கில்லாவையும் ஆக்கில்லாவையும் அவன் மனைவி பிரிஸ்கில்லாவையும் பார்க்கிறாரு. இது எங்கு நடக்கிறது என்றால் கொரிந்து பட்டணத்திலே. அந்த கொரிந்து பட்டணத்திலே போய் ஒரு பெரிய அதிகாரியா இருந்த பவுல் அவர்களோடு சேர்ந்து மூன்று வேளை சாப்பிட வேண்டுமே என்று கூடாரம் செய்கின்ற தொழிலை கற்றுக்கொண்டு, ஏனென்றால் இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் கூடாரம் செய்கிற தொழிலாளிகள், கூடாரம் செய்து அவர்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள். இவரும் என்ன செய்கிறார் என்றால் அவர்களோடு சேர்ந்து கூடாரம் செய்கிறார். இந்த ஃபுல்லா நீங்க தியானித்து பாருங்க, பவுலுடைய ஊழியம் எல்லாம் அவர் உழைத்து சம்பாதித்து ஊழியம் செய்திருக்கிறார். ஞாயிறு தோறும் ஆலயங்களிலே பிரசங்கித்திருக்கிறார், தினந்தோறும் பார்க்கும் இடங்களில் எல்லாம் பிரசங்கித்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினெட்டில், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். கிறிஸ்துவின் சுவிசேஷம் செலவில்லாமல் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். எனக்கு கூட சிலர் சொன்னாங்க, நான் வந்து தெரு தெருவா போறேன், ஏழைகளுக்கு பெட்ஷீட் கொடுக்குறேன், ஏழைகளுக்கு இது தரேன், எனக்கு பணம் கொடுங்க.
நான் சொன்னேன், நீங்க பவுலை போன்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பவுல் வேலை செய்து தனக்கு கிடைத்த பணத்திலே தன் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். நல்ல ஊழியனாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். நீங்களும் கூட பவுலை போன்று ஊழியம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க. நான் இருக்கிறத வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் யாருக்கிட்டையும் பத்து காசு வாங்குறது இல்லை. எனக்கு வேலை செய்கிற, இன்னைக்கு கூட நான் வேலை செய்கிறேன். என் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் நான் தான் செய்கிறேன். என் நாய்களை பராமரிப்பது நான் தான் செய்கிறேன். எனக்கு யாரும் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க, நானே செய்கிறேன். ஏன்னா அப்படி செய்யும் பொழுது மிச்சமாகும் பணத்தை நான் யாருக்காவது கொடுத்து உதவி செய்ய முடியும். எனக்கு காசு கொடுங்கன்னு இதுவரை ஒரு நாள் கூட ஒரு மெசேஜில் நான் கேட்டதில்லை. எனக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தேவை இருக்குங்க. என்னுடைய கேமரா போயிடுச்சுங்க, என்னோட ஸ்பீக்கர் சரியாக வேலை செய்யலைங்க. போய் கேட்டால் இவ்வளோ ரூபா ஆகும்னு சொன்னாங்கன்ட்டு இருக்கிறத வைத்து கொண்டு நான் ஊழியம் செய்கிறேன். ஏனென்றால் செலவில்லாமல் ஆண்டவருடைய வார்த்தையை ஸ்தாபிப்பதே எனக்கு பலன் என்று சொன்ன பவுலின் சுவிசேஷத்தை நான் நம்புகிறேன். என் பேரும் பவுல். அதனால பவுலை பற்றிய வாழ்க்கை குறிப்புகளை நிறைய படிக்கிறேன். நானும் பவுலை போன்று வாழ வேண்டும் என்று முயற்சி செய்கிறேன். பவுல் எப்படி நான் வேலைக்காரன் என்று சொன்னாரோ அதே போன்று நானும் இந்த சுவிசேஷத்திற்கு வேலைக்காரனாய் வாழ முயற்சி செய்கிறேன். நான் யாருக்கிட்டையுமே பேசுறதில்லை, யாரையும் பார்க்கறது இல்லை. நான் பார்த்தா அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வரணுன்னு தான் பார்ப்பேன். இன்றைக்கு கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன். எதுக்கு பேசினேன்னா, காலில் அடிபட்டு ரெண்டு கால்களும் பாதிக்கப்பட்டு பணம் இல்லாமல் மருத்துவமனையில் கஷ்டப்படுகிற ஒருத்தருக்கு மருத்துவ உதவி தேவை என்பதற்காக ஒருவரிடத்திலே பரிந்து பேசினேன். ஒரு மருத்துவரிடத்திலும் விசாரிக்க சொன்னேன். எப்படியாவது அந்த வாலிப பையனுக்கு கால் சரியாகணும். அவன் ஒரு பிராமண பையன், கிறிஸ்துவ பையன் இல்லை. ஏன்னா பிராமணருக்கு கிறிஸ்துவர்களை நேசிப்பதே இல்லை. அவர்களும் கிறிஸ்துவர்களாய் மாற வேண்டும், கிறிஸ்துவர்களை நேசிக்க வேண்டும். கிறிஸ்துவங்கன்னா உதவி பண்றவங்கன்னு சொல்லணும், உதவி பெறவங்கன்னு சொல்லக்கூடாது. எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பவுலின் சுவிசேஷத்தை உற்று பாருங்கள், இயேசுவின் சுவிசேஷத்தை உற்று பாருங்க. நீங்க வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்து. என்ன கொடுப்பது இயேசுவுக்கு? இயேசுவுக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை பிறருக்கு கொடுங்கள். இயேசு வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை, பவுல் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை பிறருக்கு கொடுங்க. தயவு செய்து யார்கிட்டையும் பணம் கேட்காது.
கிறிஸ்தவங்கன்னா பணம் கேட்குறவங்கன்னு யாருமே சொல்லக்கூடாது. சபையில கூட பாருங்க, காணிக்கை காணிக்கை காணிக்கைன்னு கேட்காதீங்க. காணிக்கை கொடுப்பது அவர்களுடைய பிரியம். உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் நினைக்கிறாரோ அதை உங்களுக்கு அவர் செய்வார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்வது, ஏதாவது ஒவ்வொரு நாளும் செய்யுங்கள். சுவிசேஷத்தை எப்படியாவது அறிவிங்க. அறிவிக்க முடியலன்னா இந்த சுவிசேஷத்தை பிறருக்கு பகிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு காணிக்க தேவையில்லையே. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காக நான் செலவு செய்கிறேன். இந்த ப்ராட்காஸ்டிங்க்கு நான் பணம் கொடுக்குறேன். ஏன் பணம் கொடுக்குறேன்னா இந்த சுவிசேஷம் போய் என் மக்களுக்கு சேரணும். எனவே இந்த வார்த்தையை கேட்டு உண்மையிலே நீங்கள் விசுவசிப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.